வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டறிந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு வழங்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரும் வாகனங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மூன்று சுங்கச்சாவடிகளில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சுங்க கட்டணங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புயல் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை நாளை நேரில் பார்வையிட்ட பிறகு நிவாரணம் கொடுப்பார் என்று நம்புவோம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். எண்ணூர் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை வரவு வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதிநவீன வசதியுடன் கூடிய திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக திறந்து வைப்பதற்காக திருச்சி வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மழை மற்றும் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக நாளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி வருகை தர உள்ளார். டிசம்பர் முப்பதாம் தேதி வரை தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் தூத்துக்குடி மாவட்டத்தில் சாலை போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு நிதிச் சந்தைகளான மும்பை பங்குச்சந்தை மற்றும் தேசிய பங்குச்சந்தை கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கேள்வியால் தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி வருகை தர உள்ளதாக வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். வைகை அணையிலிருந்து பாசனம், கால்நடை, குடிநீர் தேவைகளுக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதிக கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் ஹவர்ஸ் மின் கட்டணத்தை ரத்து செய்திடுக என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். நாகூரில் சந்தனக்கூடு திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் ஏ ஆர் ரகுமான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேப்டன் தோனி அவர்கள் இன்னும் பத்து நாட்களில் பேட்டிங் பயிற்சியை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் எழுநூத்தி ஐம்பது ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் முப்பத்தைந்து டிஎஸ்பிக்களை பணியிட மாற்றம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
தொடர் விடுமுறை மற்றும் ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வருகையால் பழனி முருகன் சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தால் சான்றிதழ்களை இழந்தவர்களுக்கு இலவசமாக நகல் சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியார் அவர்களின் ஐம்பதாவது நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினமான நேற்று அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். தென் மாவட்டங்களில் மழையால் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சாலைகள் சேதமடைந்துள்ளதாக அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்க்கும் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவில் வட்டியில்லா கூட்டுறவு கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.